திருவள்ளூர் மாவட்டத்துல இருந்து வந்திருக்கேன் சார். என் பேர் கவிதாங்க சார்.
போலீஸ் செட்டு
இது வந்து பாத்தீங்கன்னா இவங்க சொன்ன மாதிரி எல்ஐசின்றது படிக்காத மக்கள் கிட்ட வந்து எல்ஐசி சொல்றாங்க.
போலீஸ் செட்டை கொடுத்து இவங்க ஏமாத்திட்டாங்க சார்.
எல்ஐசி கிடையாது சார். பேர் அசூர் ஆக்ரோடெக் லிமிடெட், இது பிரைவேட் லிமிடெட் தான் சார். இது வந்து பாத்தீங்கன்னா 17 மாவட்டத்துல கிளை செயலகமா பண்ணிருந்தாங்க sir. Head office Chennai, branch office வந்து பாத்தீங்கன்னா கார்பரேட் ஆபீஸ் சேலம் சார். சேலத்துலதான் இவர் தங்கப்பழம், இந்த அசூர் நிறுவனத்தோட பேர் வந்து பாத்தீங்கன்னா தங்கப்பழம். அவங்க அம்மா பேர் செங்கல். இது வந்து பாத்தீங்கன்னா 2011ல ஆரம்பிச்சாங்க சார் இந்த கம்பெனியை. நாங்க 2012 ஜாயின் பண்ணோம் சார். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில அங்கே பிரான்ச் இருந்தது சார். இந்த பிரான்ச்ல ஆரம்பிக்கக்குள்ள இவங்க சொன்ன மாதிரி மக்கள் கிட்ட 200 ரூபாயில இருந்து அந்த மக்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா வெளியாளெல்லாம் யாருமே இல்லைங்க சார். எங்க கூட பிறந்தவங்க, எங்க ஒத்தா வாரத்து, எங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல எல்லாருக்கிட்டையும் கொண்டு போயிட்டு 100, 200, 500 அப்படின்னு காசு வாங்கிட்டு வந்து 5 வருஷம் பாலிசி சார் இது. நம்ம கட்டுறது 30,000 ரூபாய், ரிட்டர்ன் வருது 42,500 ரூபாய் சார். இது போஸ்ட் ஆபீஸ்ல 7%ங்கிறாங்க. நம்மளுக்கு இதுல 12% வருது சார். அதிகமாலாம் கூட ஆசை பண்ணலைங்க சார். நாங்க இந்த பர்சன்டேஜ் தான் சார் நாங்க போய் பார்த்து செஞ்சோம். 2015ல இந்த அஷூர்ன்ற நிறுவனத்துல மெச்சூரிட்டி முடிஞ்சிடுங்க சார். அந்த முடிஞ்சுக்குள்ள மெச்சூரிட்டி பணம் கொடுக்கல அவங்க. 2015ல இருந்தே கொடுக்கல இவங்க. அப்ப நாங்க ரினியூவல் கட்டுவோம் இல்லைங்க சார், மக்கள்கிட்ட மாத்தி மாத்தி வாங்கி அந்த காசை வச்சு எங்க பிரான்ச்ல இருக்கு நாங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணோம் சார். கிட்டத்தட்ட ஒரு 70-80 லட்சம் ரூபாய் பேரை அட்ஜஸ்ட் பண்ணோம் சார். 2016க்குள்ள மெச்சூரிட்டி அதிகமாயிடுச்சுங்க. கொடுக்கவே இல்லைங்க, ஒரு ரூபாய் கூட கொடுக்கவே இல்லை. அப்ப நாங்க இங்க சேலம் ஆபீஸ்ல கனெக்ட் பண்ணி கேட்கும் போது என்ன பண்றாங்கன்னா, இது வந்து கொஞ்சம் பிரச்சனை இருக்குங்க, வெயிட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க சார். அப்ப வெயிட் பண்ணுங்கன்னு சொல்றதுக்குள்ளவே 2016லயே நாங்க இங்க வந்து EOW ஆபீஸ்ல நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேங்க சார். இந்த மாதிரி ஆபீஸ் ஆரம்பிச்சுட்டாங்க திருத்தணியில, இப்ப மெச்சூரிட்டி கொடுத்து ஒரே வருஷத்துல நாங்க கட்டின பணத்துக்கு பதில் சொல்ல மாட்டேன்றாங்கன்னு நான் வந்து சொன்னேன் சார். அவர் விசாரிச்சாரு சார். அவர் EOWல ராஜசேகர் சார், அந்த EOW officer அன்னைக்கு நேரத்துல அவர் தான் சார் சார். அப்படிக்குள்ள என்ன பண்ணாருங்கன்னா கம்பெனில இருந்து ஆளை கூட்டிட்டு வந்தாங்க சார். வக்கீல கூட்டிட்டு வந்து இவ்வளவு கொல்ல பத்திரம் எல்லாம் எடுத்துட்டு வந்து வச்சு, ஏமா நீ சொல்ற ஏமாத்திட்டேன்னு சொல்ற, இவங்க எல்லாம் பாருங்க எவ்வளவு சொத்து சேர்த்து வச்சிருக்காங்க, நீ குடுக்குற ஒரு ஒரு ரூபாய்க்கு இவங்க 10 ரூபாய்க்கு இது வச்சிருக்காங்க, சொத்து வாங்கி வச்சிருக்காங்க. ஏற்காட்டுல 69 ஏக்கரு, அனுப்பூர்ல 30 ஏக்கரு, ஆயிரம்பாடி துறையூர் சார், Trichy மாவட்டம் துறையூர் வட்டத்துல வீரமச்சான்ற கிராமத்துல 330 ஏக்கர் வச்சிருக்காங்க சார். அதுல எல்லாம் இருக்கு சார். போலீஸ்காரு இவங்க கம்பெனி வக்கீல் வந்து சொன்னாங்க, இதுக்கப்புறமா உங்களுக்கு மெச்சூரிட்டில கொஞ்சம் கொஞ்சம் டிலே ஆகாம செய்யும், நீங்க போங்க கொடுப்பாங்கன்னு அவங்க சொல்லி அனுப்பிச்சாங்க சார். அதை நம்பி நாங்க திரும்பி போனோம். போறதுக்குள்ள ஒரு 3 மாசம் தான் சார் பிரான்ச்சே க்ளோஸ் பண்ணிட்டாங்க சார். பிரான்ச்சே நடத்தல. அது கேட்டதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது செபில இருக்கு. செபின்றது Security Exchange Board of India. அவங்க தான் சார் இந்த மாதிரி கம்பெனிகளுக்கெல்லாம் அத்தாரிட்டி கொடுக்குறாங்களா சார். இந்த செபின்றவங்க தான் இந்த மாதிரி கம்பெனியெல்லாம் நடத்துறதுக்கு அத்தாரிட்டி கொடுப்பாங்களாம். அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த அத்தாரிட்டி கொடுக்குறாங்களா சார்? அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கம்பெனிக்கு அத்தாரிட்டி கொடுத்து மக்கள்கிட்ட போய் பணம் வாங்கிட்டு வாங்க, அவங்க குடுக்கலன்ற பட்சத்துல எங்க கிட்ட வாங்கன்னு சொன்னாங்க சார். நான் செபி ஆபீஸ்க்கும் போனேன் சார். செபி ஆபீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். ஏன்னா அந்த 3 மாசத்துல பிரான்ச் மூடிட்டாங்க, இந்த மாதிரி நாங்க போய் கேட்டோம்னா அப்பதான் சார் சொல்றாங்க, இது வந்து கம்பெனி எல்லாம் கரெக்டா தான் இருக்கா இல்லையான்னு நாங்க பார்த்து உங்களுக்கு சொல்றோம். இந்த மாதிரி 270 கம்பெனி இருக்கு தமிழ்நாட்டுல பொறுத்த வரைக்கும், அதுல உங்க கம்பெனியை நாங்க வச்சிருக்கிறது எங்க கிட்ட நாங்க ஹேண்ட் ஓவர் பண்ணிக்கிட்டாங்க அவங்க, இதை நாங்க விசாரிச்சு உங்களுக்கு சொல்றோம்னு சொன்னாங்க சார். ஆனா செபியும் சரி, இவங்க கம்பெனிக்காரர்கிட்ட வந்தாங்கன்னா செபில சொல்றாங்க சார். செபில போனோம்னா கம்பெனிக்காரர்கிட்ட சொல்றாங்க சார். சொத்து யார்கிட்ட இருக்குன்றது கடைசி இன்ன வரைக்குமே எங்களுக்கு தெரியல. ஆனா இந்த சொத்து எல்லாம் ஏகபோகமா அனுபவிக்கிறாரு சார் எங்க எம்டி. அனுப்பூர்ல வந்து பாத்தீங்கன்னா மணல் கொள்ளடிக்கிறாங்க சார். செம்மண்ணுங்க சார், செம்மண்ணா வாடுறாங்க சார். ஏற்காட்டுல ரூம் டூரிஸ்ட் பிளேஸ் ஆக்கி ஷூட்டிங் பார்த்து விடுறாங்க சார். இன்னைக்கு போனீங்கன்னா கூட நீங்க போய் பார்க்கலாம் சார். அங்க கோட்டைச்சோடுன்ற ஒரு ஏரியால 60 ஏக்கர்னு சொன்னாவே எல்லாருமே அடையாளம் காட்டுவாங்க சார். அந்த 60 ஏக்கர்ல ரூம் உங்க வாடகை விடுறாங்க சார். அதே மாதிரி மிளகு தோட்டம் அறுவடை பண்றாங்க சார். எல்லாமே ஏகபோகமா இருக்கு. இது அனுபவிக்கிறது வந்து எல்லாமே தங்கப்பழம் தான் சார் அனுபவிக்கிறாரு. எங்களுக்கு நாங்க போய் கேட்கக்குள்ள செபில இருக்கு, செபில இருக்குன்னு, செபில இருக்குதுன்னு சொல்றீங்க. ஆனா எங்களுக்கு ஒண்ணுமே கொடுக்காம நீங்களே எல்லாமே செய்றீங்க. உங்களை என்ன சொன்னா நீங்களும் போங்க, நீங்க எங்க போனாலும் என்ன ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு அடிச்சு சொல்றாரு சார் அவரு. நீங்க எந்த court ஏறினாலும் எந்த police ஸ்டேஷன் போனாலும் எங்களுக்கு நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு பப்ளிக்காவே சொல்றாருங்க சார் அவரு. அவருக்கு இவ்வளவு வார்த்தை வந்ததுக்கு காரணம் இன்னைக்கு புரிஞ்சுது சார் எங்களுக்கு. ஒரு 3 கம்பெனிங்க sir. Assure Agrotech Limited, Assure Agrotech Limited, Akshara housing board, இப்போ அமுதேஸ்வரி, 3 கம்பெனில அஷூர் 69 கோடிங்க சார்.
ஒரு police டீமே வந்து ராஜாராணி
ராஜாராணி 69 கோடிங்க சார். அக்ஷரால வந்து 40 கோடிங்க சார்.
எங்க மூணு பேத்தையுமே ஏமாத்திட்டு இப்ப நான்
அமுதேஸ்வரியில 120 கோடி ரூபாய் ஏமாத்திட்டாரு. இந்த 3 கம்பெனி ஏமாத்திட்டு தான் இவரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்கன்ட்டு நாங்க நியூஸ்ல தெரிஞ்சுதான் சார் நாங்க வந்தோம்.
ராஜாராணியா பாத்துக்கோங்க.
எங்களுக்கு யாரும் தகவல் சொல்லல. நியூஸ்ல பார்த்துட்டு தான் இங்க coimbatore மத்திய சிறைச்சாலையில வந்து நாங்க பார்க்க வந்தாங்க சார். பார்க்க வரக்குள்ள 3 மாசத்துக்கு நாங்க வந்து நான் காசு எல்லாருக்கும் ரிட்டர்ன் கொடுத்துடுறேன், நான் எல்லாத்தையும் சொத்தெல்லாம் விற்க சொல்லிட்டேன், நான் வித்து நான் காசு கொடுக்குறேன்னு சொன்னார். சரி புண்ணியமா போட்டோம்னு சொல்லிட்டு நாங்க அந்த பேச்சு நம்பிட்டு வந்துட்டோம் சார். நவம்பர் மாசம் இங்க கையெழுத்து போட வந்தாரு சார். இதே கோர்ட்ல 10 ஃபீட் கோர்ட்ல போட வந்தாரு சார். அப்ப நாங்க ஒரு 20 பேர் வந்து சந்திக்க வந்தோம் சார். 20 பேர் சந்திக்க வரக்குள்ள நவம்பர் மாசத்துக்கு கடைசிக்குள்ள உங்களுக்கு காசு செட்டில்மெண்ட் பண்றேன், இந்த பிரச்சனை தான் என்ன விடுவிட்டா போதும், நான் எல்லாருக்கும் நான் காசு கொடுத்துறேன்னு சொல்லிட்டாருங்க சார். சரி அதை பேச்ச நம்பிட்டு ஏன்னு கேட்டீங்கன்னா, ஏமா இவ்வளவு முட்டாள்தனமா இருக்கிறீங்கன்னா police ஸ்டேஷனுக்கு போகாம இல்லைங்க சார். சேலத்துல எல்லா லோக்கல் பள்ளப்பாக்கம் police ஸ்டேஷன்ல இருந்து EOW, CCB, commissioner office, collector office வரைக்கும் ரோகிணி மேட்டு கிட்ட கூட போயிட்டு நைட்டு 9 மணிக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வந்தேன் சார். நான் நைட்டு 9 மணிக்கு லேடிஸா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க சார். எந்த ஆக்ஷன் இவங்களை ஒண்ணும் பண்ண முடியலைங்க சார். இவங்களை ஒண்ணுமே பண்ண முடியல. ஆனா அதுக்கு எக்ஸாம்பிள், சிறந்த எக்ஸாம்பிள் பாருங்க சார். இன்னைக்கு ஒரு நடு ரோட்ல நிக்குதுங்க சார். சொந்த பந்தம் போச்சு, ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மனுஷன் அடிப்படையா போச்சுங்க சார். இந்த மனுஷன் வாழ்ந்தா என்ன, செத்தா என்னங்க சார். ஆணம் போச்சு, மரியாதை போச்சு. ஊர்ல எல்லாம் நடமாடவே முடியல. ஒரு வாழ்வு சாவு கூட போக முடியலைங்க சார். ஒரு மனுஷனுக்கு நாங்க செத்தா கூட இன்னைக்கு எங்க ஊர்ல 10 பேர் வர மாட்டாங்க சார். இது சத்தியமான உண்மை. கூட 10 மாட்டாங்க. கையெழுத்துக்கும் எங்களை யாரும் கூப்பிட மாட்டாங்க. ஏத்துக்கு ஊரை ஏமாத்தனம் பண்றாங்க. ஆனா வச்சிருக்கிறான் சார் அவன் ஏக போக மாடு வச்சிருக்கிறான். ஒரு பணத்தை வச்சு அடிச்சிடறாருங்க சார். இல்லைன்னா மூணாவது கம்பெனி ஏமாத்த முடியுமா? ஏமாத்திட்டு இவ்வளவு ராஜாங்க மாதிரி தெரிய முடியுமா? நாங்க தான் சார் பைத்தியக்காரங்க. மக்களே, யாரும் இந்த மாதிரி கம்பெனி போடாதீங்க, எந்த கம்பெனியுமே சேராதீங்க. இது எங்க உங்களுக்கான பாடம். நாங்க நிக்கிற மாதிரி அனுமதியா என்ன
எங்களை மாதிரி court வாசப்படி போனதுக்கு court
சொந்த பந்தம் போனதான் உங்களுக்கு மிச்சம். தொண்டை தண்ணி வத்த கத்துறதுதான் உங்களுக்கு மிச்சமே தவிர ஒரு ரூபாய் உங்களுக்கு யாரும் உதவி பண்ண மாட்டாங்க. சொத்து அவங்க சார் போன வருஷம் 2023ல வித்திருக்கா சார் ஏற்காட்டுல. அந்த ஆதார் எங்க கிட்ட இருக்குது சார். இது கொண்டு வந்து கூட பர்மிஷன் கொடுக்க மாட்டேன்றாங்க சார் இவங்க. எப்படி சார் 2023ல ஒரு சொத்து வித்து இவன் சாப்பிட்டு இருக்காங்க சார். 11 பேர்கிட்ட 8.5 கோடி ரூபாய்க்கு வித்திருக்கான். அவனே சொல்றாங்க சார், போன மாசம் 17 ஏக்கரா நான் பெனாமி பண்ணி வச்சிருக்கேன், அதை வித்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன் சார். சென்னைக்கு வாங்க 5ஆம் தேதிட்டு சென்னைக்கு 5ஆம் தேதி போனாங்க சார். அரும்பாக்கத்துக்கு வந்தா இவர் வரவே இல்லைங்க சார். இவரு காலையில போன சாயங்காலம் 6 மணிக்கு இருந்து திரும்பி வந்துட்டாங்க சார் வீட்டுக்கு. இந்த மாதிரி மாசம் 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 பொய் தாங்க சார் சொல்றாரு. கிடைக்கலைங்க சார். இப்ப கூட தீர்வு கிடைக்குமானா எங்களுக்கு தெரியல. இது நாங்க தீர்வு கிடைக்கிறதுக்கு ஒரு விஷயம், மக்களே நீங்க இந்த மாதிரி கம்பெனி ஏமாறாதீங்க. ஏமாந்தீங்கன்னா உங்க சொந்த பணம் தான் உங்களை விட்டு போயிடுவாங்க. இவனுங்கெல்லாம் நல்லா இருப்பானுங்க. இதெல்லாம் போய் நீதி நிக்கிறது யாருக்கிட்ட போய் கேட்கறதுன்னு எங்களுக்கு தெரியல. அவ்வளவுதாங்க சார்.
கோவை court வளாகத்தில் தர்ணாவில் ஈடுபட்ட பொதுமக்களை காட்டூர் சரக ஏசி திரு கணேசன் அவர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு அவர்களை கலைந்து செல்லும்படி அறிவுறுத்தினார். அவரது அறிவுறுத்தலின் பேரில் தர்ணாவில் ஈடுபட்ட பொதுமக்கள் அனைவரும் சிறிடு காவல் நிலையத்தில் ஏசி திரு கணேஷ் அவர்களிடம் முறையிட்டனர். அதன் பின்பு பணம் செலுத்தி பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் கூறியதாவது:
சார், நாங்க இப்போ வந்து கமிஷனர் ஐயா, அசிஸ்டன்ட் கமிஷனர் சார் சந்திச்சோம் சார். அவர் வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியே எங்களுக்கு தீர்வு காண்றதா சொல்லியிருக்கிறாரு. என்ன ப்ரொசீஜர் போகணும், என்ன பண்ணணுன்றதை ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க சார். இப்போ இங்கிருந்து நாங்கள் சேலம் EOW ஆஃபீஸில் போயிட்டு ஒட்டுக்கா வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம். இது வரைக்கும் இந்த இத்தனை வருஷம் வரைக்கும் அந்த மாதிரி நாங்கள் போகல. போகாததுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா court கேஸுன்னு போயிடுச்சுன்னா எங்கள் தலைமுறையே அழிஞ்சிரும் அப்படின்ற ஒரு வாக்குவாதத்தை நாங்கள் ஏற்றுக்கிட்டோம். எம்டி சொல்லுறாங்க, ஆனா அவர் என்ன சொன்னாரு, அது தப்பு, இப்படிதான் ப்ரொசீஜர், நீங்க இப்படி போய் பாருங்க, என்னால ஆன முடிஞ்ச உதவியை நான் செய்யறேன்னு.
சரி
எம்டி பேசி லவுட் ஸ்பீக்கர்ல எங்களுக்கு வச்சு அவர் பேசிட்டு இருக்காரு.
பேசிட்டேன்.
என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, இவங்க இவ்வளவு பேரு கம்ப்ளைண்ட் பண்ணல, கவிதா மட்டும்தான் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. அப்போ உன்னை நம்பி இவ்வளவு பேர் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு அவர் எம்டி கிட்ட கேட்கறதுக்கு அவர் என்ன சொன்னாரு, இவங்க எல்லார் பேரும் நான் செபில கொடுத்துட்டு இருக்கிறேன் அப்படின்னாரு. அப்ப செபியோட லிஸ்ட் எனக்கு கொடுங்கன்னா மும்பை சேட்டுல இருக்குன்னு சொன்னாரு. ஒரே நாள் தான் உங்களுக்கு அவகாசம், நாளைக்கு நீங்க எனக்கு அந்த லிஸ்ட் கொடுக்கணும். லிஸ்ட் நீங்க கொடுக்கலன்னா இப்ப இங்க வந்திருக்கிற எத்தனை பேரும் தனித்தனியா FIR பதிவு பண்ணி நாங்க ஸ்டேஷன் கூட சொல்லுவேன், அப்ப நீங்க அதை சந்திக்க வேண்டியிருக்கு, நானே பர்சனலா இதை செய்வேன்றதை இவர் சொல்லிட்டாரு.
57 ஸ்டேஷனுக்கும் விட்டுறோம்.
அதுக்கான முடிவும் எங்களுக்கு சொல்லிட்டாரு. இப்போ எங்க எதுக்குமே சொல்லிட்டார்.
அதுக்கப்புறம் ராஜேந்திரன் சார் வந்து அப்ரூவ்ட் ஆயிட்டாருன்னா இந்த ரூபாயை நீங்க வாங்கிக்கலாம், எந்த ஒரு இதுவும் இல்லாம
ராஜேந்திரன் யாருன்னு கேட்டீங்கன்னா ஒன் ஆஃப் the director, தங்கப்பழம் செங்கன் தங்கப்பழம் வந்து பாத்தீங்கன்னா டைரக்டர் அவர் தான் எம்டி. அதுக்கு அடுத்தபடியா இருக்கிற பொசிஷன்ல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ராஜேந்திரன், சேலத்துல இருக்கிறார்.
இப்போ ராஜேந்திரன் எங்கே இருக்காரு?
சேலத்தில்
அவர் வந்து அவரு கூட்டு போயிட்டு நாங்க EOW ஆபீஸ்ல இவர் எல்லா விஷயமும் அவருக்கு மட்டும்தான் தெரியும். அவரையும் இவர் தங்கப்பழம் ஏமாத்தி இருக்கிறாரு. அதுக்காண்டி இப்ப எங்களை அவர் கூப்பிட்டு இருக்கிறாரு ராஜேந்திரன்.
அப்புறம் அப்படிதான் மாறாரு.
நாங்க அவர் நோக்கி போயிட்டு இருக்கோம். போயிட்டு EOW ஆபீஸ்ல கேஸ் ஃபைல் பண்ண போறோம்.
அப்புறம் சார் அப்புறம் நெகமத்துடைய வந்து சொசைட்டி இருக்கக்கூடியது, அந்த சொசைட்டி இருக்கக்கூடியதை எல்லாரும் சொசைட்டில பணம் போட்டிருந்தாலும் சொசைட்டி இல்லாமல் வேற பார்ட்டிகிட்ட வித்துட்டாங்க.
அவர் அப்ரூவ்டா ஏத்து சொல்ல போறோம்
வித்ததுக்கு சார்ட்ட சொல்லியிருக்கோம், கமிஷனர் சொல்லியிருக்கோம். அவங்க என்ன சொல்லியிருக்காரு, ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்து நீ ஹெட் ஆஃபீஸ் கொண்டு அனுப்புங்க, அதை நிறுத்த சொல்லன்னு அதையும் சொல்லியிருக்காரு.
சொல்லிட்டாரு. ரொம்ப சந்தோஷம் சார். இதுல வந்து உண்மையிலே நாங்க மீடியாக்காரங்களுக்கும் எங்க கமிஷனர் ஐயாவுக்கும் நாங்க ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கோம்.
எங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றியோடு இருக்காரு.
எங்களுக்கு அவரு நல்ல முறையா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு பொறுமையா
நல்லா கடிதம் செஞ்சு கொடுப்பாரு சார். நல்லா
தெளிவான முறையா
தெளிவான முறையில இந்த தெளிவு வந்து எங்களுக்கு வேற யாராச்சும் சொல்லி இருந்தாங்கன்னா நாங்க இந்த அளவுக்கு வந்திருக்க மாட்டோம்.
பொறுமையா பேசினார். ஏன் சொல்லல, வந்துக்க மாட்டோம்
இத்தனை வருஷமா நாங்க போராடுறோம். Salem EOW office, CCB office, commissioner ஆபீஸ்ல எல்லாத்துலயும் நாங்க பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். ஒரு ஆபீஸ்ல கூட எங்களை இந்த மாதிரி அணுகுமுறை பேசல.
உட்கார வச்சு பேசல.
ஆனா இவர் சார் வந்து எங்களுக்கு பண்ணிருக்காங்க.
பேசல.
அதுக்கு முக்கிய காரணம் Coimbatore
coimbatore coimbatore.
எஸ்பி ஏஜிக்கு ரொம்ப நன்றி.
ஏசியாக்கு ரொம்ப நன்றி கணேசன் சார்.
அவ்வளோ.
ஏன்னா காலையில் நீங்கள் கோர்ட்டில் ரொம்ப கோபமாக இருந்தீங்க எல்லாத்து மேலேயும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அவருக்கு அந்த காரணம் சொல்லிட்டாருங்க சார். நாங்க என்ன சொன்னாங்கன்னா, அவர் ஜட்ஜி வந்து அந்த அக்யூஸ்ட வந்து எங்க கிட்ட ஒப்படைக்க மாட்டாருங்களாம். அவருக்கு வக்கீல் கிட்ட தான் ஒப்படைப்பேன். ஏன்னா நாங்க எங்க பெட்டிஷன் வந்து நீங்க எங்க கிட்ட கொடுத்துருந்தா அரெஸ்ட் வாரண்ட் இருந்தா தான் நாங்க போய் நாங்க கேட்போம், நாங்க பண்ண முடியாது இல்லையா.
முடியாது.
எங்க ப்ரொசீஜர் என்னன்னா கோர்ட்ல நீங்க சத்தம் பண்ணக்கூடாது, அதுக்காண்டி மட்டும் தான் நான் உங்களை கூட்டிட்டு வந்தேன். மற்றபடி அவரை ப்ரொடெக்ட் பண்றது என் வேலை கிடையவே கிடையாது, இது என்னுடைய வேலையும் கிடையாது.
ஆமாம்,
உங்களை நான் வந்து பர்சனலா பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க, அதனால நீங்க பாதிக்கப்பட்டீங்களே தவிர நேரான வழிமுறைக்கு இன்னும் நீங்க போகல. அவன் கொடுத்துருவான் கொடுத்துருவான்னு ஏமாத்துற பேர்ல நீங்க நடந்துட்டு இருக்கீங்க. ஆனா அவன் கொடுக்க மாட்டான். 10 வருஷமா கொடுக்காதவன் இதுக்கப்புறமா கொடுக்க மாட்டான். ஆனா வழிமுறை இப்படி போங்க, இதுதான் கரெக்ட்னு சொல்லிட்டார்.
சாரோட அணுகுமுறை உங்களுக்கு
கரெக்டாவே இருந்தது,
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு, நல்லா
எங்களுக்கு
திருப்தியா இருக்கு.
இருக்கு, நல்லாவே இருக்கு, நல்லா பிடிக்கிறாங்க.
பிடிச்சிருந்துச்சு.
thank you.
நல்லா.